வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அதிரடியான ஏற்றங்களில் காணப்பட்ட தங்கத்தோட விலையானது மீண்டும் அதிரடியான சரிவுகளை காணப்படுது. இந்த அதிரடியான சரிவுகள் மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது, அதே போல் எந்த அளவுக்கு மேலும் வருகின்ற வாரத்தில் சரியும், இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 120 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 120ஆகவும் 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 960 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 960 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் சரி இந்த வாரத்திலையும் சரி பெருசாக விலை மாற்றம் இல்லாமல் அப்படியே தான் நீடிக்குது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் 1,21,000 குறைந்தபட்சமாக 1,14,000 15,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,075 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 10,075 காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 80,600 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 80,600 ரூபாவாக காணப்படுற வேலையில கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இந்த 24 தங்கத்தோட விலை ஏற்றம் போக சரிவு மட்டுமே 800 ரூபாவாக காணப்படவில்லை. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் இது 82,100 200லேருந்து குறைந்தபட்சமாக 78,200 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,235 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 9,235 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 73,880 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 73,880 காணப்பட்டாலும் கடந்த ஒரு வாரத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் போக சரிவு மட்டுமே நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 600 ரூபாய்க்கு மேலே காணப்படவில்லை. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை அதிகபட்சமாக 74,950, குறைந்தபட்சமாக 69,980 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள நம்மளுக்கு இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்கு. இதே வேளையில பார்த்தீங்கன்னா அடுத்து அமெரிக்க பங்குச்சந்தையில் ஆப்பிள் நிறுவனத்தின் பங்குகள் 200 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. அதே வேளையில் இன்னொரு முக்கியமான நிறுவனமான வால்மார்ட் நிறுவனத்தின் பங்குகள் 96 புள்ளிகள் உயர்ந்து காணப்படும். அதே வேளையில் 3M நிறுவனத்தின் பங்கானது 143 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இது போன்ற பங்குகள் உயரும் காரணத்தால் அமெரிக்க பங்குச்சந்தையும் பங்குச்சந்தையில் காணப்படும் பிற பங்குகளும் இதை சார்ந்து உயர வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. அதே போல் நமக்கு ஏற்றம் சரிவு என்று காணப்பட்டாலும் தொடர்ச்சியாக ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் இதில் அதிகமாக உள்ளது. இப்படி பங்குச்சந்தையில் ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருக்கும்போது பாதுகாப்பான முதலீடான தங்கத்தில் முதலீடுகள் குறையும். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிய வாய்ப்புகள் சிறப்பாக உருவாகும்.